ரயில்வே ஸ்டேஷன் போனாலும் பாரு, தமிழ்நாட்டில் வன்னியர் தான் அதிக மக்கள் தொகைங்கிறாங்க. நான் ரயில்வே ஸ்டேஷன் போனால் ஒரு நம்ம ஆளுங்க இருக்கிறதே கம்மி. அதான் நான் இது சொல்லக்கூடாது. அப்படின்னா நான் நம்ம பசங்க முன்னுக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னு அர்த்தம். இதே மாதிரி பாருங்கள், ரீசெண்டாக குரூப் 1ல் சேத்தியத்தோப்புட்ட வாழை கொள்ளை கிராமத்தைச் சேர்ந்த கலைச்செல்வன் மாலதி, அவங்க மகா வந்து கதிர்ச்செல்வி குரூப் 1 தேர்வில் தமிழ்நாட்டிலே நம்பர் 1 வந்துக்கிறாங்க. நான் என்னன்னா அது மாதிரி கதிர்ச்செல்வியாக இருக்கணும் நீங்கள்லாம். என்னுடைய ரத்தமாகிய எங்களுடைய வன்னியர் மக்களுடைய பெற்றோர்கள் அனைவருக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் படிக்க வைங்க. அவர் ஐயா சொன்ன மாதிரி, சயின்டிஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு படிப்பு பத்தாது இந்த காலத்தில், 2 படிப்பு படிக்க வைங்க. அடிஷ்னல் கோச்சிங் ட்ரைனிங் எடுத்தாகணும். எந்த கோர்ஸ் கூட சில பேர் நீ எந்த துறையை எடுத்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் வேணும், கனவு காணணும். கனவு வேணா தூங்கும்போது கனவு காண்றது கனவு கிடையாது. நாம் செய்த ஆற்றல் நம்மளை தூங்க விடாமல் இருக்கிறது தான் கனவு. நீங்கள் பெற்றோர்களுக்கு என்ன அப்படின்னு சொல்றேன்னா, நீங்கள் தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வந்து படிப்புக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்க என்கரேஜ் பண்ணுங்கள். எது இன்சல்ட் பண்ணாதீங்க. மார்க் கம்மியானாலும் சரி அதிகமானாலும் சரி அவங்களுக்கு தக்க பலனோடு இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து 4-5 வருஷம் படிக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கவனத்தை வேறு எதுலேயும் திசை திருப்பக்கூடாது. மெயினாக செல் பார்க்கக்கூடாது. படிப்புனா படிப்பு படிப்பே இருக்கணும். நான்லாம் வந்து 6 கிலோமீட்டர் சைக்கிளில் போய் படித்தேன். எனக்கு வந்து சில பேர் 1 இயர்னால சீனியர் ஸ்டூடெண்ட் எனக்கு சில ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க, சில இங்கிலீஷ் புக்கு கூட. அதே நான் வந்து என்னுடைய ஜூனியர்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணுகிறேன். இதே தான் நீ இந்த இருக்கிறீங்க நிறைய பேர் வந்து பெரிய பொசிஷன் அடையலாம். நீங்கள் உங்கள் சமுதாய நம்ம சமுதாயத்துக்கு நீங்கள் வரைகளும் ஹெல்ப் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி வந்து இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். நம்ம சந்திரமோகன் மற்ற உறுப்பினர் வந்துருக்கிறாங்க. இதில் இருந்து நீங்களும் 4 பேர்த்துக்கு உங்கள் பொசிஷன் போயிட்டு ஹெல்ப் பண்ணணும். இப்போ நம்ம சயின்டிஸ்ட் என்ன கனவு சொன்னார்னா 1000 பேர்த்த என்ன படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சார் சார் விஸ்வநாதன் சார். நீங்களும் அதே மாதிரி படிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம சமுதாயம் முன்னேறணும். நாங்கள் காலேஜில் வந்து காலேஜை பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன். எங்கள் காலேஜில் 6 பிரிவுகள் உள்ளது. AIDS, computer, information technology, electronics and communication, electrical and electronics engineering, mechanical engineering, 6 பிரிவு இருக்குது. எங்களுக்கு ஒரு படிப்பு படிக்கணும்னா தேவையான வாத்தியார் தேவை.
தேவையான லெபார்ட்ரி தேவை. இங்கே இப்போ எங்கள் ப்ரெசன்ட் ட்ரஸ்டீஸ், சேர்மேன் எங்களுக்கு வேண்டிய லெபார்ட்ரிலாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. நம்ம காலேஜ் வந்து fully equipped with highly qualified faculty. பார்த்தீங்கன்னா 25 பேர் டாக்டரேட் முடிச்சவங்களே இருக்கிறாங்க. லெபார்ட்ரி எல்லாம் நாங்கள் அவர் ஞானசேகர் சொன்ன மாதிரி ஹையர் எண்ட் கம்ப்யூட்டர் நாங்கள் வாங்கி போட்டுருக்கோம். i9 வாங்கியிருக்கோம், வேறு எந்த காலேஜும் கிடையாது. இன்னொன்று, படிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பையன் வந்து இந்த செல்லுலேயே வேஸ்ட் பண்ண, சில பேர் செல்லை வச்சுட்டு படிச்சுட்டு இருப்பான். நோட்ஸ் எடுத்து படி, நோட்ஸ் எடுத்து படி, புக்கு வாங்கி படி நான் சொல்லுகிறேன். Then we have medical facilities, MBBS doctor என் காலேஜில் அப்பாயிண்ட் பண்ண, ஒரு நர்ஸ் அப்பாயிண்ட் பண்ண, அட் எனி டைம் ஒரு பையனுக்கு ஃபீவர் வந்தால் கூட அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் லேடிஸ் பாய்ஸ் ஹாஸ்டல் செப்பரேட்டாக இருக்குது. ஃப்ரீயாக அக்காமடேஷன் தரோம். ஃபுட்டு வந்து 90 ருபீஸ் பர் டே காலேஜே எடுத்து நடத்துது. நல்ல உணவு நாங்கள் சப்ளை பண்ணுறோம். அது மட்டுமின்றி இப்போ அட் ப்ரெசன்ட் எங்கள் காலேஜில் 1250 பேர் படிக்கிறாங்க. இப்போ வருங்க இன்னும் 2 மாதத்தில் 1600 பேர் கிராஸ் ஆகும். We have signed MOU with many companies. நிறைய இன்டர்நேஷ்னல் கம்பெனி, நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனி, கோர் கம்பெனி, இந்த கம்பெனியெல்லாம் நாங்கள் வந்து சைன் பண்ணி அவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒன்று ஆட்கள் எடுக்கிறாங்க. நம்மளுக்கு கம்பெனிக்கு நாங்கள் என்னன்னா கம்பெனிக்கு என்ன தேவையோ அதை வந்து நாங்கள் சொல்லித்தரோம், ட்ரைனிங் தரோம், பிளேஸ்மெண்ட் அந்த கம்பெனிக்கு தகுந்த மாதிரி உங்களை எக்யூப் பண்ணி வைக்கிறோம். தயார் பண்ணி ஒரு இன்டர்வியூவில் பாஸ் பண்ண வச்சு ஒரு வேலை வாங்கி coming out of the college ஒரு டோக்கன் மாதிரி ஒரு சின்ன வேலையாவது இருக்கணும். அதுவும் இல்லாத எல்லா ஸ்காலர்ஷிப்பும் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். ட்ரஸ்ட்டு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது, அப்பார்ட் ஃப்ரம் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் கொடுக்குது. எங்களுடைய குழந்தைகளாகி நீங்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும். சில பேர் எங்கள் காலேஜ் சேரலாம், வேறு எங்கே வேணாலும் படித்தாலும் சரி, படிப்பு ஒன்றே கற்றவருக்கு சென்ற இடம்லாம் சிறப்பு. படிப்பு தான் முக்கியம். அதை வச்சு நினைச்சு எல்லாரும் படிங்க, பெற்றோரும் படிக்க வைங்க, நம்ம சமுதாயம் முன்னேறணும் என்று என்னுடைய உரை டைம் கொடுத்ததுக்கு நன்றி உரை விடைபெறுகிறேன். நன்றி.